ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிட்டு விழி நீரெடுத்து ஒரு கோலமிட்டு
தவறு செய்து விட்டாய், தவறு செய்து விட்டாய், செய்து விட்டாய் தவறு.
உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிட்டு விழி நீரெடுத்து ஒரு கோலமிட்டு
அன்பை தானே
ராமா, தந்தையை கொன்று விட்டாயடி, கொன்று விட்டாய், கொன்று விட்டாயே தந்தை, கொன்று விட்டாய், கொன்று விட்டாய்.
மலரின் கதவொன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியே துடிக்கின்றதா?
அவன் மீது அவன் மீது ஆணை.
மௌனம் வெளியேற துடிக்கின்றதா?
மலரின் கதவொன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியே துடிக்கின்றதா? பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தேனே,
பாறை ஒன்றின் மேலே பூவாய் மூளை தாயே,
பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தேனே, உறவுக்கு உயிர் தந்தாயே. நானே எனக்கு சொந்தம் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்ததே.
அன்பை தானே
வாசல்
அடடா முந்தானை சிறையானது, இதுவே என் முறையானது.
முறையா முறையா என்னடி முறை என்ன சதிகாரி யாரு?
இதுவே என் வாழ்வில் முறையானது.
அடடா முந்தானை சிறையானது, இதுவே என் முறையானது. பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தேனே,
பூவாய் மூளை தாயே,
பாறை ஒன்றின் மேலே பூவாய் முளைத்தேனே உறவுக்கு உயிர் தந்தாயே. நானே எனக்கு சொந்தம் இல்லையே, உன்னாலோடு சொந்தம் வந்தது.
அன்பை தானே.
தவறு செய்து விட்டாயே, செய்து விட்டாய், செய்து விட்டாய், அடித்து விட்டாய்.
அண்ணா,
அடி பாவி, ஒரே தங்கை என்று உன் மீது நான் அதிகமாக பாச வைத்தேனே, ஆனால் இனிமேல் எனக்கு தங்கையே கிடையாது, நானும் உனக்கு அண்ணனும் கிடையாது.
ஐயோ
தாயின் தாலியை பறித்து விட்டாய் அடி பாவி. அம்மா அம்மா, மஞ்சள் முகத்தோடு இருக்க வேண்டிய உங்கள் முகத்தை உங்கள் தாலியை பறித்து விட்டாள் அம்மா அந்த படுபாவி அம்மா. பாலியை விஷம் கலந்து தந்தையை கொன்று விட்டாள் அம்மா. ஏழ்மை குடியில் பிறந்த அந்த சுந்தரை காதலித்து விட்டாள். தந்தை தவறான நீதி வழங்கி விட்டார் என்று தந்தை மீது கோபம் கொண்டு தந்தைக்கு பாலியை விஷம் கலந்து தந்தையை கொன்று விட்டாள் அம்மா. அவன் மீது கொண்ட காதல் கோபத்தால் அம்மா, இனிமேல் அவளுக்கு தக்க தண்டனை நீங்கள் தான் கொடுக்க வேண்டும் அம்மா.
அம்மா கிடையாதம்மா.
நான் சென்று வருகின்றேன்.
ஐயோ அம்மா, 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 முந்தி தவமிருந்து முன்னூறு நாள் சுமந்து பெற்றெடுத்த தாய் முகத்தை நான் பார்த்தது கிடையாது அம்மா. எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதலாக உங்களை தான் என்னுடைய தாயாக நினைத்துக் கொண்டு வருகின்றேன் அம்மா. நான் எதற்காக தாயை பால் விஷம் கலந்து நான் தந்தை எதற்காக அம்மா கொல்ல வேண்டும்? இப்பேற்பட்ட பாவ சிலையின் கரத்தால் நான் எதற்கு தாயை செய்ய வேண்டும் அம்மா? நிச்சயமாக சொல்கின்றேன், இப்பேற்பட்ட தவறை நான் செய்யவில்லை அம்மா. உங்களுடைய தாலி அறுவடை இப்பேற்பட்ட செயலை நான் செய்யவில்லை தாயே. என்னுடைய வார்த்தை நம்புங்கள் அம்மா.
மகேஸ்வரி மகளே, மகளே மகேஸ்வரி எழுந்திரம்மா. அம்மா, உன் தாலி அறக்க காரணம் நான் கிடையாது. இப்படி ஒரு நான் தவறு செய்யவில்லை அம்மா அம்மா என்று என்னுடைய பாதத்தை பிடித்து மன்றாடி கேட்கின்றாயே. அம்மா அம்மா என்று சொல்லும் போதெல்லாம் என் நெஞ்சமே பதறுகின்றது அம்மா, என் நெஞ்சமே பதறுகின்றது. மகேஸ்வரி,
அம்மா,
பால்ல விஷம் கொடுத்து நான் தந்தையை கொலை செய்யவில்லை, தந்தையுடைய இறப்புக்கு காரணம் நான் இல்லை என்று
நான் கிடையாதம்மா.
இதப்பரம்மா மகேஸ்வரி, ஒன்று தெரியுமா உமக்கு?
அம்மா,
சைலன்ஸ்.
உன் தந்தை இருக்கின்றாரே, அவர் என்னை மனமுடித்து இந்த நாட்டுக்கு கொண்டு வரும் முதலா அவருக்கோ அறுபது வயது, எனக்கோ நாற்பது வயது.
நாற்பது வயசு வரைக்குமா கரம்பேறிங்க அந்த யாரும் உன்னை இட்டும் போல நாற்பது வயசு வரைக்கும்.
இந்த நாற்பது வயதில் என்னை மனமுடித்து கொண்டு வந்தார் எதற்காக தெரியுமா?
அம்மா,
உன் தாய் இருக்கும் போதெல்லாம் நீயும் உன் அண்ணனும் சின்ன சிறிய குழந்தைகள், பால் குடிக்க ருசானது, உங்களை காப்பாற்ற வேண்டும்.
நாளொரு மேனி பொய்தொரு வண்ணமாகி உங்களை வளர்த்து ஆளாக்க வேண்டும் என்று என மனமுடித்துக் கொண்டு வந்தார். அதில் இருந்து இது நாள் வரையும் மாற்றான் தாயா நினைக்காமல் முன்னூறு நாள் சுமந்து பெற்றெடுத்த மகளா நினைத்து மகனா நினைத்து உங்கள் இருவரும் என் இரண்டு கண்களா நினைத்து வளர்த்து வந்தோம். ஒரு குறை என்பதை காணாமல் நலமோடு சீரும் சிறப்போடு வளர்த்து ஆளாக்கி.
ஆமா அம்மா, எங்களை பெற்றெடுத்த தாய் உயிரோடு இருந்திருந்தால் கூட இப்படியெல்லாம் எங்களை வளர்த்திருப்பார்களா என்று எங்களுக்கு தெரியாதம்மா.
அது மட்டும்தானா?
எங்களுக்கு எவ்வித ஒரு குறையும் இல்லாமல் எங்களை வளர்த்தீர்களே தாயே.
குறை என்பதே இல்லாமல் உணர்த்து வளர்த்து ஆளாக்கிவிட்டு அது மட்டும்தானா? நல்லதொரு படிப்பை படிக்க வேண்டும், நல்லதொரு உபாயத்துக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்து வெளிநாடு சென்று பட்ட
சைலண்ட்.
ஆமா, அமைதி தேவைப்படுது.
படிப்பு முடித்துவிட்டு தாயகம் திரும்பி வந்தாய். தாயகம் திரும்பி வந்து நல்லதொரு மணியாக வெள்ளி கிண்ணத்திலே உனக்கு அமுதை ஊட்டி தங்க தொட்டிலே தாளாட்டி கல்வி சாலைக்கு சென்று வா மகளே என்று முன்னே விட்டு பின்னே நின்று அழகு பார்த்த தாயினார். அது மட்டும்தானா? அப்பாவுக்கு நான் பாலில் விஷம் கலக்கவில்லை, தந்தையுடைய இறப்புக்கு காரணம் நான் இல்லை என்று உரைக்கின்றாயே.
இல்லம்மா.
ஆமா, நீ என்ன சொன்னாய்? நீ என்ன உரைத்தாய்? அம்மா, வயதாகிவிட்டது, அண்ணனுக்கு நான் பால் கொடுக்கிறேன், நீ பஞ்சு மத்திலே படுத்து உறங்க வேண்டும் என்று உரைத்துவிட்டு என் கரத்தில் இருக்க வேண்டிய பாலை எடுத்து அண்ணனுக்கு தானே கொடுக்கணும்.
ஆமா அம்மா.
எதுக்காக தங்கைக்கு கொடுத்த?
அம்மா, அண்ணனுக்கு கொடுக்கும் சமயத்தில் அம்மா அந்த வழியாக தந்தை வந்தார். அவருடைய உடல் அயற்சியாக இருந்தது. எனக்கு தாகமாக இருக்கின்றது, எனக்கு தண்ணீர் வேண்டும் என்று கேட்டார். என்னுடைய கரத்தில் தண்ணீர் கிடையாது தந்தையே, என் கரத்தில் பால் தான் இருக்கின்றது. இது அண்ணனுக்காக கொண்டு வந்த பால் என்று உரைத்தேன் அம்மா. அப்படி என்றால் அந்த பாலை எனக்கு கொடுக்கின்ற தந்தை கேட்டார். நான் வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை எடுத்துரைத்தேன். என்னுடைய வார்த்தை கேளாமல் தந்தை பாலை வாங்கி அருந்தியவுடனே அம்மா மாரடைப்பால் அப்பா இறந்துட்டாருமா.
போது நிறுத்தடி, போது நிறுத்தி.
ஐயோ
தந்திரமாகி பால்ல விஷம் கொடுத்து இறப்பதற்கு காரணம் நீ. எதிர் எதற்காக?
இல்லம்மா.
அந்த ஏழை இருக்கின்றானே சுந்தர், அவன் மீது ஆசை, அவன் மீது உனக்கு காதல், காதல் மயக்கத்தால் தந்தையை கொன்று விட்டாய்.
ஐயோ அம்மா,
அம்மானு சொல்லாதே. போது நிறுத்தி. அடி சண்டாளி, அடி வேட்டக்காரி, அடி வேட்டக்காரி, அடி வேட்டக்காரி.
அம்மா,
தேவையா பெற்றெடுத்த மகளே, நீ அடி என் மக, என் மகளா இருந்தா என் தாலி பறிச்சிருப்பியா, என் பொட்டு பறிச்சிருப்பியா, என் பூ பறிச்சுக்கிட்ட. போது நிறுத்தி. உனக்கு நான் அம்மாவும் கிடையாது, எனக்கு மகளும் நீ கிடையாது.
அம்மா,
அம்மானு சொல்லாத. குமாரக்காரியாத்தா குமாரக்காரியாத்தா குமாரக்காரியாத்தா.
ஓடி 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 இந்த இடத்தை விட்டு போடி.
அம்மா, நீங்களாவது என்னுடைய வார்த்தை நம்புங்கள் தாயே.
அம்மானு சொல்லாதே,
அவனுடைய முகத்தை கூட நான் நீதிமன்றத்தில் பார்க்கவில்லை அம்மா. அவன் மீது நான் ஆசைப்பட்டு நின்று வருகின்றேன். எங்களை எப்படி எல்லாம் வளர்த்தீர்களே தாயே. உங்களுடைய வளர்ப்பு தவறான பாதையில் என்னை அழைத்து செல்லுமா? உங்களுடைய வளர்ப்பு என்னை தவறான பாதையில் அழைத்து செல்லுமா அம்மா?
அம்மானு சொல்லாத சொல்ற, எதுக்காக சொல்றீ?
நான் தவறு செய்யவில்லை அம்மா.
சொல்லாதே. பத்து பேர் கட்டணமா மாவிளக்கு போடலாமா? பத்து பேர் கட்டணமா மாவிளக்கு போடலாமா? மாலை கையாத்தா ஓடி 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 அம்மானு சொல்லாத போடி.
அம்மா, அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளம் இல்லை அம்மா, உள்ளம் இல்லை அம்மா. அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளம் இல்லை அம்மா, உள்ளம் இல்லை அம்மா. தாய் வழி நான் எனக்கு, தந்தை வழி பேரெடுக்கு, நீ அதை பார்ப்பதற்கு நேரமில்லை அம்மா, நீ அதை பார்ப்பதற்கு நேரமில்லை அம்மா, நேரமில்லை அம்மா.
அடாடாடா. என்னடி? ஓடி ஓடி ஓடி.
தாய்க்குலத்தின் மேன்மையெல்லாம் நீ சொல்ல வேண்டும், உன் தலைமகன் நான் உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும்.
தாய் குலத்தின் மேன்மை எல்லாம் நீ சொல்ல வேண்டும். தலைமகள் நான் உன் பெரும் ஊர் சொல்ல வேண்டும்.
தாய்க்குலத்தின் மேன்மையெல்லாம் நீ சொல்ல வேண்டும், உன் தலைமகன் நான் உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும். நல்லவர்கள் வாழ்த்துரைக்க நான் வர வேண்டும், நல்லவர்கள் வாழ்த்துரைக்க நான் வர வேண்டும். அதை கண் குளிர காண்பதற்கு தாய் வர வேண்டும், அதை கண் குளிர காண்பதற்கு இந்த தாய் வரவே.
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை அம்மா, உள்ளமில்லை அம்மா.
பட்டத்தை தாண்டி பட்டத்தை வேணாண்டி பட்டத்தை வேணாம். அந்த வேலை உனக்கு வேஷண்டி வேஷம்.
கைவிளக்கை ஏற்றி விட்டேன் கோவிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் காதலுக்காக.
அடா அடா
கைவிளக்கை ஏற்றி விட்டேன் கோவிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் காதலுக்காக. வாழ்ந்திருந்தேன் அன்பு வளர்வதற்காக, வாழ்ந்திருந்தேன் அன்பு என்று வளர்வதற்காக. ஒரு தாய் வருவாள் மகளே உன் காவலுக்காக, ஒரு தாய் வருவாள் மகளே உன் காவலுக்காக.
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை அம்மா, உள்ளமில்லை அம்மா.
அம்மானு சொல்லித்த பதில் நிறுத்தடி. ஏண்டி உனக்கு நான் என்ன தவறு செய்தேன்? சின்ன சிறிய வயதில் இருந்து தாய் முகனா என்னன்னு தெரியாத உமக்கு தாய்க்கு தாயா நினைத்து வளர்த்து வந்தேன். ஏண்டி சின்ன வயசுல இருந்து இது நாள் வரையும் ஒரு அடி அடிச்சிருப்பனா, ஒரு சொல்லு சொல்லியிருப்பனா, ஒரு வேலை வாங்கியிருப்பனா, மாத்தான் தாய் என்று இது நாள் வரையும் நடந்திருப்பனா? பார்க்கிறவெல்லாம் அப்படி தவறா நடந்திருந்தா பார்க்கிறவங்களாம் என்னை பற்றி தவறா பேசுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மக்களுக்கு பயந்துக்கிட்டு நான் உனக்காக எப்படிலாம் வளர்த்தேன். ஏண்டா டேய் இந்த பையா என்ன சொன்ன? உன்னை எங்க பாக்குற? உக்காந்து கூத்தா பாக்குற நீ? என் கதையே எங்க கூத்தாக்குது, நீ என்ன பாக்குற? ஏண்டா நாற்பது வயது எனக்கு, அவருக்கு அறுபது வயது. சின்ன சிறிய குழந்தையாக இருக்க வேண்டியவளை காப்பாற்றினது என்னை கட்டி வந்தார் என் நாட்டு மன்னர். நாற்பது வயசு வரைக்கும் என்னை யாரும் ஓட்டி போல, யாரும் உன்னை யாரும் ஓட்டி போல சொல்ற நீ?
எவன் சொன்னதா?
நீ சொல்லவே இல்லையா? ஒரு காவல்காரன் நான் என்ன மாட நானு நாற்பது வயசு வரைக்கும் நான் கரண்டே இருக்கேன். யாரும் என்னை ஏர் பூட்டி ஓட்டல.
ஐயோயோ, யாரு தப்பா சொல்லிட்டுக்கிறாங்க. இரு, நாற்பது ஏக்கரா கரும்பா கடுக்குது, ஓட்டி மல்லா கோட்டை மல்லா கோட்டை மல்லா கோட்டை.
யாரு தப்பா சொல்றாங்க? ஆ பல்லா கொட்டா பல்லா கொட்டா பல்லா கொட்டா. டேய் டேய் தம்பி, தம்பளா வாடகை வாடகை. என்னை யாரும் ஓட்டி போல. நாற்பது வயசு வரைக்கும் நான் கரம்பே இருக்கேன். என் ராஜா வருவேன், வயலூர்ல இருந்து வந்து நல்லா உழவு சேர ஓட்டுவேன்னு சொல்லிட்டேன். உனக்காக நான் காத்துக்கிறேன்னு நான் கொழுப்பு காட்டியா ஒரு காவல்கார பையனி நாற்பது வயசு வரைக்கும் கரம்பு ஏறி எதுக்கு ஆன பையன்?
என்னம்மா ஒரு
டேய், இப்படி செய்யலாமாடா அவ?
ஆ ஆ செய்யலாமா?
இப்படி செய்யலாமா அவ? இப்படி செய்யலாமாடா அவ? ஒரு மகாராணி நானு, மாத்தாந்தாய் பொண்ணுன்னு என்ன செய்யலாம்?
செய்யலாமா? செய்யலாமா? இப்ப வானா காலையில வேன்ல போக சொல்ல ஜனல சாத்திட்டு செய்யலாம்.
ஆ அவ ஐயோ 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 ஐயோ, ஏண்டா நீ எப்ப ஏறி வேன்ல உக்காரியா உக்காந்த வண்டியா தூக்கிடுற நீ, அப்புறம் எப்படா நீ செய்வ?
நான் தூங்கணும்னா டிரைவர் தூங்கிடுவாரு.
ஆ
அம்மா போறமா போறமா.
கேளு கேளு. ஏண்டி அம்மா தாலி அத்தை என் தாலி அத்தை முடிச்சுக்கிறாள் அவ.
கதவு சாத்து, ஊருக்கு கெட்டு போய்க்குது. அது பாவி முண்டை.